வரலாறு. புதுக்கோட்டை ராஜாகுளக்கரையில் புவனேஸ்வரி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. புதுக்கோட்டை நகரத்தில் மிகவும் பிரபலமான கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். இங்குள்ள தெய்வம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வெளிப்புறத்தில் உள்ள பிரமாண்டமான முகப்பு உள்ளே மிகவும் எளிமையான ஒரு கர்ப்பகிரகத்திற்கு வழிவகுக்கிறது. புவனேஸ்வரி அம்மனின் அழகிய சிலை நான்கு கரங்களுடன் சித்தரிக்கப்பட்டுள்ளது. முன் இரண்டு கைகள் அபயஹஸ்தம் மற்றும் வரதஹஸ்தம் மற்றும் பின்புற கைகள் பாசம் மற்றும் அங்குசம் ஆகியவற்றை பிடித்துள்ளன. சன்னதியின் முன் ஒரு ஸ்ரீசக்கர மகா மேரு நிறுவப்பட்டுள்ளது. பிரகாரத்தில் மற்ற தெய்வங்கள் உள்ளன. ஆனால் அவற்றில் மிகவும் குறிப்பிடத்தக்கவை மூன்று பெரிய விக்கிரகங்கள்: பஞ்சமுக சங்கட ஹர ஹேரம்ப மகா கணபதி, பதினெட்டு கைகளுடன் சித்தரிக்கப்பட்ட மகா துர்க்கை மற்றும் பஞ்சமுக ஆஞ்சநேயர். பெரிய விநாயகர் முன்புறம் அபிஷ்ட வரத மகா கணபதியும், பெரிய ஆஞ்சநேயருக்கு முன்னால் முருகன் இருக்கிறார். பதினெட்டு சித்தர்களுக்கும் காசி விஸ்வந்தராக சிவன், முருகன், ஐயப்பன் மற்றும் தட்சிணாமூர்த்திக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. நான் இருக்குமிடத்தில் செல்வம் கொழிக்கும் என்ற வரிகளுடன் கூடிய மாதா ஸ்ரீ புவனேஸ்வரியின் திருவுருவப்படம் ஸ்ரீ புவனேஸ்வரி ஆலயத்தில் கிடைக்கிறது. இந்த படத்தை பூஜையில் வைத்து ஸ்ரீ புவனேஸ்வரி பஞ்சரத்ன ஸ்துதியை தினம் பாராயணம் செய்பவர் வீட்டில் செல்வம் செழித்து வளரும், ஞானம் கைகூடும் என்பது நம்பிக்கை. முக்கிய திருவிழாக்கள்: நவராத்திரி விழா, பங்குனி உத்திரத் திருவிழா. நேரங்கள்: காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.